வணக்கம் முருகையா பொம்மன் குரலற்ற குரல் ஒருங்கிணைப்பாளர் சிறைகளில் படுகொலை செய்யப்பட்ட தமிழரசியல் கைதிகளை நினைவேந்தி இருபத்தி ஐந்தாம் தேதி மூன்று மணிக்கு அஞ்சலி நிகழ்வு ஆரம்பமாக இருக்கிறது அதனை முன்னிட்டு இருபத்தி நான்காம் தேதி காலை பத்து மணிக்கு சுரைக்கூடங்கள் காட்சிப்படுத்திய செயற்பாட்டோடு ஆவண வெளியீடு செய்யப்பட இருக்கின்றது அதனைத் தொடர்ந்து துருவரும் கைவிலங்கு சிறைக்குள் ஆயுதத்தொண்டன கைதியாக இருந்து கைதிகளினுடைய விடுதலை தொடர்பான பல விடயங்களை உள்ளடக்கிய ஆவணப்புகளை உண்டு நூல் அறிமுகம் செய்யப்பட இருக்கின்றது அதனைத் தொடர்ந்து வருகின்ற மக்கள் மாணவர்கள் இந்த கண்காட்சி கூட்டத்தினை இரண்டு நாளும் பார்வையிட முடியும் இருபத்தி நான்கு மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆற்றுகை அரங்க நிகழ்வுகளும் இடம்பெற இருக்கின்றது இவர் இந்த இடத்துக்கு வருகை தருகின்ற பொதுமக்களிடத்திலிருந்து விடுதலை நீர் சேகரிக்கின்ற செயற்பாடு ஆரம்ப நிகழ்வாக இடம்பெறும் நீங்கள் வீட்டிலிருந்து வருகின்ற ஒவ்வொருவரும் தமிழர்களுடைய விடுதலையை நெஞ்சில் நிறுத்தி கொண்டு தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை பெற வேண்டும் என்ற ஆத்மார்த்தமாக பிரார்த்தித்து கொண்டு அந்த நீரினை கொண்டு வந்து எங்களுடைய பொதுவான பானைகளில் இதனை கலக்கும்படி அன்பு உரிமையோடு வேண்டி நிற்கிறோம் இது இஞ்சிய முப்பது ஆண்டுகளாக சிறையில் இன்றைக்கும் விடுதலை பெறாமல் ஏக்கத்தோடு இருக்கின்ற அந்த உறவுகளை மீட்பதற்கான ஒரு செயற்கமம் எனவே ஒன்புணைந்து அனைவரும் குரல் கொடுத்து மிகுதியாக இருக்கின்ற எங்களுடைய உறவுகளை சிறை மீட்பதற்கு உங்களுடைய பூரண ஆதரவையும் ஒத்துழைப்பையும் நாங்கள் வேண்டி நிற்கின்றோம் தொடர்ந்தும் விடுதலை விருட்சம் செயற்பாடு மூன்று மாதங்களுக்கு இடம்பெறும் எட்டு மாவட்டத்தையும் வடகிழக்கில் உள்ள எட்டு மாவட்டத்திலையும் ஒரு விருட்சம் நடப்பட உள்ளது அதற்கான விடுதலை நீர் உலகம் தழுவிய அளவில் சேகரிக்கிற செயற்பாடு ஆரம்பித்திருக்கின்றோம் விடுதலையை நேசிக்கின்ற விடுதலையை விரும்புகின்ற மனிதாபிமானம் கொண்ட அனைவரும் இந்த இதில் பங்கு கொள்ள முடியும் குறிப்பாக தமிழர் தாயகத்தை நேசிக்கின்ற ஈழத்தமிழ் எங்களோட சொந்தங்கள் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு அல்லது இலங்கைக்கு விஜயம் செய்கின்ற பொழுது உங்களுடைய வீடுகளில் இருந்து நீங்கள் வசிக்கின்ற தற்காலிகமாக வசிக்கின்ற நாடுகளில் இருந்து இந்த விடுதலை நீரினை கொண்டு வந்து எங்களுடைய நம்பர் இருபத்தி ஏழு புதுமை மாதா கோயில் கிழக்கு வீதி புரண யார்ப்பணம் என்ற முகவர்களிலையும் நல்லூர் திருவிழா காலப்பகுதியில் சிவகுரு ஆதீன வளாகத்திலேயும் எங்களுடைய கொட்டகை ஒன்று இருக்கின்றது விடுதலை நீர் சேகரிக்கும் கொட்டகை அதிலேயும் உங்களுடைய நீரினை தந்து இந்த செயற்பாட்டுக்கு வலுப்படுத்தி உங்களுடைய பூர்ண ஆதரவை நாங்கள் எதிர்பார்த்து வைக்கிறோம் அதே நேரத்தில் எங்களுடைய இந்த செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் ஒரு பெரிய நிதி வளங்களை கொண்ட எங்களுடைய அமைப்பில் இதுவரைக்கும் நாங்கள் இந்த நிதியையும் கையாளவில்லை எங்களுடைய இவ்வாறான செயற்பாடுகளுக்கு பொது மக்களிடத்திலிருந்து பொதுவாக நாங்கள் உண்டியல் கொடுக்கும் மூலம்தான் இந்த நிலையினை பெறுகிற நாங்கள் எனவே அன்பு உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம் உங்களுடைய விடுதலைக்கான இந்த பயணத்தில் எங்களுடைய இந்த செயற்பாட்டுக்கு உங்களோட பூர்ண ஆதரவை எங்களுடைய உண்டியலுக்கு உங்களுடைய நிதி பங்களிப்பினையும் செய்யும்படியும் இந்த இரண்டு நாட்கால பகுதியிலையும் நேரடியாக அந்த உண்டியலில் உங்களுடைய நிதியினை பங்களிக்க முடியும் எனவே அன்பு உரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம் வரான ஆக்கபூர்வமான செயற்கருமங்களுக்கு உங்களுடைய முடிந்த உதவிகளை செய்து எங்களுடைய விடுதலை பயணத்தில் இணைஞ்சிருக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறோம் நன்றி